தமிழின்_இனிமை சிறப்பு. கொல்லிமலைக் காட்டிலுள்ள ஓர் ஆளிடம் தேன் கொண்டு வரச் சொல்லியிருந்தேன். அவன் அன்று வராமல் மறுநாள் வந்து வெறுங்கையுடன் நின்றதனால் சினந்தேன். அவன் பேசினான். நான் நேற்றே மலைக்கு நடந்தேன். பல இடங்களில் அலைந்தேன். இறுதியில் பெரும் பாறைத்தேன் கண்டு சிறிது மலைத்தேன். ஒரு கொடியைப் பிடித்தேன், ஏறிச் சென்று கலைத்தேன். பானையில் பிழிந்தேன், நன்றாக வடித்தேன். அதனைக் கண்டு மகிழ்ந்தேன். அத்தேனில் சிறிது குடித்தேன். களித்தேன், களைந்தேன், அயர்ந்தேன், மறந்தேன். இன்று காலை எழுந்தேன். நினைத்தேன், தேனை அடைத்தேன், எடுத்தேன், விரைந்து நடந்தேன், வந்தேன், சேர்ந்தேன். இப்பொழுதுதான் உங்கள் வீட்டில் கொடுத்தேன். நானும் இதனைக் கேட்டு மகிழ்ந்தேன். அவனுக்கு உரியதனையும் தந்தேன். அடடா, எப்படி தேன், எவ்வளவு தேன், ஒவ்வொரு சொல்லிலும் தேன் சொட்டுகிறதே. இதை பார்த்தேன். குடித்தேன் என கூறாமல் படித்தேன் என கூறுங்கள். அப்பொழுதுதான் ஒவ்வொரு சொல்லிலும் ஒவ்வொரு படி தேன் என இனிக்கும். என்னே தமிழின்_இனிமை! அடடா!
சக உன்னால் முடியும், அட உன்னால் முடியும்.